ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா கோவில்பத்து வந்தாச்சு. ஸ்டேஷனோட பாருங்கள். இதுக்கப்புறம் காரைக்கால்னா காரைக்காலில் ஒன்றும் பெருசு இல்லை. காரைக்காலில் மூணே மூணு பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் இருக்குது. அதனால் நம்ம முன்னாடி ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ கோவில்பட்டு முன்னாடி இது ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணாங்க. இப்போ சுத்தமாக பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. ஸ்டேஷனையும் பெயிண்ட் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே எல்லாமே முடிஞ்சாச்சு. லைட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இதான் மெயின் ரோடு, காரைக்காலோட மெயின் ரோடு. ஸோ அவ்வளோதாங்க, ஒர்க்ஸு ஃபுல்லாக முடிஞ்சாச்சு. லைட்டும் வச்சுட்டாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மரம் ஆனால் கட்டாயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே மண்ணு கொட்டிட்டாங்க. சூப்பராக ஒர்க் போயிட்டுருக்கு. ஒயரிங்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. மேலே பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஸோ ஒர்க்ஸு கம்ப்ளீட் ஆயாச்சு. இப்போ இன்னும் பெரிய இருங்க திருநள்ளாரையும் அதுக்கு அடுத்துட்டு கொண்டு வந்துடுறாங்க. இப்போ இதுக்கு மேலே இது கல் வச்சுருவாங்க. அதெல்லாம் அங்கே வேலை நடந்து ரெடி ஆகிட்டு இருக்குது எல்லாமே. ஸோ இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அதாவது டன் ஆகிடுச்சு, ஒர்க்கு வேலை முடிஞ்சிடுச்சு. ஸோ இத்தோட நம்ம காணொலியை முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை திருப்பியும் நம்ம புதன் அல்லது வியாழக்கிழமை மணிக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.